வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் பல கற்பனை ஓட்டம் உடையவை என்றாலும் ஏதோ ஒன்றை சுட்டி காட்டுவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதைக்கருவாம் இளம் தம்பதியரின் கருத்து பார்வைகள் நோக்குவோமா? குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்பார்கள். முதற்கோணல் முற்றும் கோணல் ஆகிவிடும் என்பார்கள். இவற்றிற்கெல்லாம் தவறான இடம் கொடுத்து விடாமல் வாழ்ந்து வரும் தம்பதியராம் வாலிபன் மணவாளன் எதிலும் பொறுப்பு உணர்ச்சியோடு பேசிடவும் நடந்திடவும் செய்வான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிடும் வழக்கம் அவனுக்கு மட்டுமல்ல, அவன் பிறந்த குடிக்கே இல்லத்திற்கே கிடையாது. தான் ஏற்ற உத்தியோகத்திலும் சரி, தற்போது திருமண வாழ்வில் ஏற்ற நடத்தையிலும் சரி, துணிந்து எவரும் பிற்பாடு போற்றக்கூடிய நல்ல முடிவுகளையே பொறுமையுடன் நிதானித்து எடுக்கக்கூடியவன் இந்த மணவாளன். அதனையெல்லாம் மணவாளனுடன் பழகிடும் நண்பர்களும் சுற்றங்களும் நன்கு அறிவர். குடி பிறப்பால் அவர்கள் காட்டிய வழியால் அவன் சில நேரம் பேசிடும் வார்த்தைகள் மட்டும் அணுகுமுறைகள் பல பிறரை நன்கு புரிய வைத்து பக்குவப்பட வைத்தாலும் அவனது இத்தகைய முயற்சிகள் சொற்கள் பல சில நேரங்களில் மட்டும் வெறுப்பாய் தெரியும். யாருக்கு? பொறுப்பு உணர்ச்சியை ஏற்காதவர்களுக்கு மற்றும் சில புதியவர்களுக்கு. யார்தான் இச்சூழலில் புரிந்து கொள்ளாதவர்களை என்ன செய்ய முடியும்? தானாக பழுத்தால்தானே ருசி மிகும். தடிகொண்டு அடிக்க முடியுமா? பொறுப்பு மிக்கவர்களை மனதால் ஏற்காத சில பிடிவாதங்கள் உடையவர்களுக்கு பொறுப்பு என்பது கூட வாழ்வில் வெறுப்பாகத்தானே தெரியும் என்பதையெல்லாம் நல்ல அனுபவங்கள் வழி உணர்ந்திருந்த இந்த மணவாளன் குடும்பத்தினரை நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.
அவர்கள் தன்னிடமும் பிறரிடமும் காணுகின்ற குறைகள் மற்றும் நிறைகளை கூட எவரிடமும், ஏன் தான் பிறந்த குடியினருக்கு கூட தெரிவிக்க மாட்டாதவர்கள் என்பதை எவரும் அறிவர். சுருக்கமாய்ச் சொன்னால், மணவாளன் குடும்பத்தினர் வெற்றியைக் கண்டு வெளிப்படையாய் மகிழ்வதும் இல்லை, தோல்வியைக் கண்டு துவண்டு போவதும் இல்லை. தோல்விக்கான காரணத்தை அறிந்து அந்த தோல்வி முன்னேற வைக்கும் என்ற நம்பிக்கையில் பாடுபடுவர். அத்தகைய குணங்கள் உடையவர்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அவனது வாழ்க்கை தன் மனைவி மற்றும் மகன் ஆகாஷ், மகள் லைலாவுடன் வாழ்வியல் நீரோடையில் நன்கு பயணித்து கொண்டே இருந்தனர், தடுமாற்றங்கள் இன்றி. திரு மணவாளன் மற்றும் திருமதி மணவாளன் நேர்மையான வழியில் தான் பிறந்த இடத்தை விட்டு வெளியூரில் பணியாற்றி குடும்பம் நடத்தி வந்தனர் ஆரம்பத்தில். அப்போது மகன் ஆகாஷும் தன் தந்தையைப் போல் எல்லா வகையிலும் குணத்தாலும் நடத்தையாலும் வளர்ச்சியடைந்து திருமணமும் காலாகாலத்தில் ஆகி அந்நிலையில் இவனும் பணியின் பொருட்டு வெளியூரில் தன் தந்தையாம் மணவாளனை விட்டு பிரிந்து வாழ நேர்ந்துவிட்டது தனது குடும்பத்துடன். மகன் ஆகாஷ் வசிக்கின்ற உள்ளூரிலேயேதான் அவனது சகோதரியாம் திருமதி லைலாவும் வங்கி ஒன்றில் அதிகாரியாக பணிபுரிந்து வந்தாள் என்பதெல்லாம் ஊரினர் உறவினர் யாவருக்கும் தெரிந்தவையே. திரு மணவாளன் குடும்பத்தினர்கள் யாவருமே உண்மையில் பாசமும் நேர்மையும் நன்னடத்தையும் நிறைந்தவர்கள். ஆனால் வெளிப்பார்வைக்கு மட்டும் எதையுமே எவரும் கண்டுகொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி பக்குவமாய் அடக்கத்துடன் நடப்பர். பலாப்பழங்கள் கூட மேற்பகுதி அதன் மேற்பகுதி முழுக்க முழுக்க முற்கள் நிறைந்தவை போன்றுதான் தெரியும். ஆனால் உள்ளே இருக்கும் சுளைகளின் ருசியை தின்றவர்களே, நன்கு ருசித்தவர்களே அறிவர். அப்படித்தான் நன்கு கபடமில்லாமல் மணவாளன் குடும்பத்துடன் பழகிடும் எவர்க்கும் இவர்களைப் பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு முறை மகன் ஆகாஷ் தன் மனைவி ரியாவை எதற்கோ கண்டித்தோ அல்லது உணர்த்திடும் தன்மையை தனது வேலைப்படுவளின் சிரிப்பில்லா முகத்துடன் தெரிவித்ததாலோ புதிதாக வந்த திருமதி ரியாவால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. கோபம் கொண்டு விட்டாள்.
காரணம், இவள் வளர்ந்த இடத்தில் அதிகம் பாசத்தை மட்டுமே காட்டி வளர்ந்து இருந்தமையால். ரியாவால் ஆகாஷின் அணுகுமுறைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. போக போக என்ன செய்வது என்று தடுமாறினாள். இல்லை இல்லை, அவளுக்கு உள்ளுக்குள் ஆகாஷிடத்து அதிக பாசமிருந்தாலும் அவன் பதமாக அவளை தீட்டுவது எல்லாம் அவன் தன்னை திட்டிடும் அணுகுமுறைகளே என்று கோபத்தால் மனத்தடுமாற்றத்தால் உணர்ச்சி வசப்பட்டவள் தவறாக உணர்ந்து கொண்டாள் என்றே சொல்ல வேண்டும். நாளடைவில் ரியாவோ உடலாலும் மனதாலும் ஒரு மாதம் மட்டிலும் விலகியே நின்றாள். ஆனால் அவனுக்கு அவளோ அவளுக்கு அவனோ செய்திடும் கடமைகளில் ஒரு குறையும் வைக்கவில்லை. பேச்சுவார்த்தைகள் மட்டும் கிடையாது, அது மௌன மொழியாய் நடைபெற்றது. ஆனால் பாசத்தால் செய்கை மொழி செய்கை மொழி மட்டிலுமே பரிமாற்றம் ஆயிற்று என்பது சிலரது அன்பு உள்ளங்களின் வெளிப்படையான போக்கு. ஒரு முறை தந்தை மணவாளன் கைபேசி வழியே இவர்கள் குடும்ப நலன் பற்றி விசாரித்து கொண்டிருந்தார் ஆகாஷிடம். தந்தையிடமிருந்து வந்த ஃபோன் கொஞ்சம் ஒலி சப்தமாக இருந்தது. அதனை காதில் வைத்து கேட்டுக்கொண்டிருந்தான் ஆகாஷ். அப்போது கை வேலையாக இருந்த திருமதி ரியா, மாமனார் பேசுகின்றார் போல் தெரிகிறது, தன்னை பற்றி என்னை போல் சமயத்தில் அறியாமல் எதையும் போட்டு கொடுத்து விடுவாரோ என்ற பயத்தில் மறைவில் நின்று ஆகாஷ் உரையாடலை கூர்ந்து கேட்டாள். ஆனால் அவள் எதிர்பார்த்தது போல் இல்லை. அப்போது அவனோ வீட்டினர் நலனில் எந்த குறையும் இல்லை என்பதை தன் தந்தையிடம் அடிக்கடி தெரிவித்து கொண்டதுடன் இடையிடையே, அப்பா, மருமகள் ரியாவை பற்றி கேட்கின்றீர்களா? அவளுக்கு என்னப்பா குறைச்சல், நன்குதான் உள்ளாள், ஏதோ கைவேலையாக இருக்கின்றாள் போல் தெரிகிறது. அவ இல்லைன்னா எனக்கு நிம்மதியே கிடையாதப்பா, நாங்கள் நலமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் என்னப்பா சொல்லுங்க? புரியுதுப்பா அப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நீங்கள் எல்லாம் எனக்கு சொல்லணுமா என்ன? நான் வளர்ந்து விட்டேன் அல்லவா? அவ ஒரு விளையாட்டு குழந்தை மாதிரிதான் என்பது என் கண்களுக்கு எப்பொழுதுமே தெரியும். அவளை நான் மனைவியாக மட்டும் கருதவில்லை, நம் வீட்டு குழந்தையாக கருதுகிறேன். நான் அம்மாவைப் போன்றுதான் அவளையும் எண்ணி வாழ்கிறேன். சில சமயம் குழந்தையாகவே மாறி சில வேளை அடமும் பிடிப்பாள். அது எனக்கு மனதிற்குள் உள்ளுக்குள் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவள் இப்பொழுது அடம் பிடிக்காமல் இருப்பது, மௌனமாய் இருப்பதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொல்ல வந்தவன் அதை மட்டும் தந்தையிடம் சொல்லாமல் குடும்ப பாரம்பரியப்படி அவள் நன்கு உள்ளாள் என்று மட்டுமே சொன்னான். அவளால் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்பா, மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறோம் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தான். அவகிட்ட ரியா கிட்ட நீங்களும் பேசணுங்கிறீங்களா? அவ வீட்டு வேலையாக இருக்கா போல தெரியுது என்றவுடன் அவன் திணறி முடிப்பதற்குள் சொன்னதையெல்லாம் மறைவில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த ரியா ஓடோடி வந்து வெடுக்கென அவன் கைபேசியை பிடுங்கி கோபத்தை ஆகாஷ் தன்னை பற்றி வெளிப்படையாய் சொன்ன வார்த்தைகளால் மறந்து அவன் மீது ஆகாசமாய் சாய்ந்து கொண்டு மாமனாரிடம் தனது கணவரின் அன்பான தன்மைகளையும் குடும்ப பெருமைகளையும் எடுத்துரைத்து மகிழ்ந்தாள். பின் இரண்டு பலாப்பழங்களும் தங்களது மேற் முற்களை நீக்கி இனிப்பை மட்டுமே பரிமாறிக்கொண்டன. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதையும் புரிந்து கொண்டனர். தூய அன்பினை புரிந்து கொண்டவர்களுக்கு எந்நாளும் எவ்வித குறைகளும் வாழ்வில் ஏற்படாது அல்லவா? வரட்டு கோபத்தை பொய்க் கோபத்தை நீக்கி வாழுங்கள் தம்பதியர்களே. நமக்குள் நாமேதான் தீர்ப்பினை ஏற்றுக்கொள்ள முடியும், பிறர் தலையிட முடியாது. பூ போன்ற மனங்கள் உடையவர்கள் உடைந்து போக மாட்டார்கள் எப்பொழுதும். வாழ்க வளமுடன்.